ராத்திரி பத்து மணிக்கு ஒரு காட்டில் இருக்கிற கிராமத்து பஸ் ஸ்டாப்ல ஒருத்தன் பயந்துகிட்டே பஸ் வருமான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அவ தூரத்துல ஒரு பஸ் மெதுவா வந்துட்டு இருந்துச்சு. இவன் கை காட்டி நிறுத்த சொன்னான். ஆனா பஸ் நிக்கவே இல்ல. இவன் மெதுவா போய்கிட்டு இருக்கும்போதே ஏறிட்டான். டிக்கெட் வாங்கலாம் திரும்பி பார்த்தான். ஆனா பஸ்ல கண்டக்டர் இல்ல. சுத்தி பார்த்தா பஸ்ஸுக்கு உள்ள யாருமே இல்ல. டிரைவர் மட்டும் தானாக ஓட்டிக் கொண்டிருந்தார். இவன் டிரைவர் கிட்ட பேசுறான். டிரைவர் திரும்பி பேசவே இல்ல. இன்ஜின் சத்தம் கேட்கவே இல்ல. பயந்து போய் பஸ் நிறுத்த சொல்லி கத்துறான். ஆனா டிரைவர் நிப்பாட்டல. அவ பின்னாடி இருந்து ஒருத்தன் கத்துற சத்தம் கேட்டுச்சு. ஏண்டா நாயே, நாங்கெல்லாம் மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு ரிப்பேர் ஆனா வண்டிய தள்ளிக்கிட்டு வரோம். நீ சொகுச வண்டியில ஏறி உட்கார்த்துக்கிட்டு வாரிய, இறங்கி வந்து தள்ளுடா.